மின் கட்டணம் உயர்த்தியதை கண்டித்து மதுரையில் தேமுதிக ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மின் கட்டணத்தை தமிழக அரசு உயர்த்தியதை கண்டித்தும் மின் கட்டண உயர்வை திரும்ப பெறக் கோரியும் மதுரை ஆரப்பாளையம் கிராஸ் ரோடு திருமலை நாயக்கர் சிலை முன்பு தேமுதிக ஒருங்கிணைந்த மாவட்ட கழகம் சார்பாக மாநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முத்துப்பட்டி மணிகண்டன் அவர்களின் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசின் மின் கட்டண உயர்வு மற்றும் தமிழகத்துக்கு காவிரி நீரை திறக்காத கர்நாடக அரசை கண்டித்தும் நியாய விலை கடைகளில் சில மாதமாக பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்களை முறையாக வழங்காததை கண்டித்தும் கண்டன கோஷங்களை நிர்வாகிகள் எழுப்பினர். இந்நிகழ்வில் உயர்மட்ட குழு உறுப்பினர் ஜே பாலன், மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பாலச்சந்தர், புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் கணபதி, கழக தேர்தல் செயலாளர் அழகர்சாமி, இளைஞரணி துணைச் செயலாளர் பார்த்திபன், தொழிற்சங்க பேரவை பொருளாளர் புதூர் பூபதி, தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர் அரவிந்தன் உள்பட ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பொதுச் செயலாளர்
அந்நியர் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் தலைமையில் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் தலையில் இடியாய் வீழ்ந்த
மக்கள் தலையில் இடியாய் வீழ்ந்த
மின் கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம். தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
அந்நியர் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம். காப்பாற்று
ஜவுளி துறையை காப்பாற்று.
ஜவுளி துறையை காப்பாற்று.
குடும்ப பெண்கள் துயரை நீக்கி,
குடும்ப பெண்கள் துயரை நீக்கி,
குடும்ப பெண்கள் துயரை நீக்கிட,
குடும்ப பெண்கள் துயரை நீக்கிட சுமத்தாதே.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கர்நாடக அரசை கண்டிக்கின்றோம்.
கர்நாடக அரசை கண்டிக்கின்றோம்.
கர்நாடக அரசை கண்டிக்கின்றோம்.
கர்நாடக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழகத்திற்கு தண்ணீரை
தமிழக மக்களுக்கு தண்ணீரை அரசு
திறக்க மறுக்கும் காவிரி நடுவர் மன்றத்தில் எச்சரிக்கை செய்கின்றார்.
காவிரி நடுவர் எச்சரிக்கை செய்கின்றார்.
எங்கள் அண்ணியார் சொல்கின்றார்.
எங்கள் அந்நியார் சொல்கின்றார்.
எங்கள் அண்ணியார் சொல்கின்றார்.
எங்கள் அந்நியார் சொல்கின்றார்.
மு க ஸ்டாலின் அண்ணாச்சி,
மு க ஸ்டாலின் அண்ணாச்சியே,
காவிரி தண்ணீர் என்னாச்சு?
காவிரி தண்ணீர் என்னாச்சு?
கர்நாடக அரசை தட்டி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
இறக்கிவிடு. ஆர்ப்பாட்டம்,
மக்கள் கர்நாடக அரசை தட்டி கேட்க
கர்நாடக அரசை தட்டி கேட்க
தைரியம் இல்லையா அண்ணாச்சி?
தைரியம் இல்லையா அண்ணாச்சி?
கண்டன தீர்மானம் போட்டால் மட்டும் கூட்டணி தர்ம கதைகளை எல்லாம்,
அண்ணாச்சி கூட்டணி தர்ம கதைகள் எல்லாம்,
கூட்டணி தர்ம கதைகள் எல்லாம்,
கூட்டணி தர்ம கதைகள் எல்லாம்
இங்கே எடுபடாது அண்ணாச்சி.
இங்கே எடுபடாத அண்ணாச்சி.
ஏற்கனவே வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பல கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கு.
இது ஒண்ணு எங்களுக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி நடத்தி பழகிருச்சு. அந்த அவங்க அவங்களோட கூட்டணியில இருக்காங்க. இப்ப காவிரி நீரை திறந்து விட மறுக்கிறாங்க. இவங்க யாரோட கூட்டணியில இருக்காங்க? காங்கிரஸோட கூட்டணியில தான் இருக்காங்க. அங்க யார் ஆட்சி நடக்குது? கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. இதை என்னைக்காவது வந்து ஸ்டாலின் முதல்வர் தட்டி கேட்டதுண்டா? மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கீங்களா? எத்தனை காலத்துக்கு மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்க முடியும்? வெறும் காணொலி காட்சி ஆட்சி மூலியமா நாங்க அதை பண்றோம், இதை பண்றோம், அதை செய்யறோம், இதை செய்யறோம். என்ன மக்களுக்கு என்ன பலன் வந்து சேர்ந்துருக்கு? கஷ்டப்படுற மக்கள் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கான். வேதனைப்படுறவன் வேதனைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கான். நல்லா இருக்கவே நல்லா இருந்துகிட்டே தான் இருக்கான். உங்களோட பணம் எல்லாமே கார்பரேட்டுக்கு தான் போய் சேருது. கார்பரேட் எல்லா பணத்தையும் வந்து ஒரு ஒரு இடத்துல கம்பெனியா மாத்தி வச்சு டம்மி கம்பெனி நிறைய ஆரம்பிச்சு அதுல கொண்டு போய் பணத்தை போட்டு மக்களோட பணத்தை போட்டு ரொட்டேஷன் பண்ணி இப்படிதான் வந்து நீங்க ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கான சுயநல ஆட்சியா தான் அந்த ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. மக்களை போட்டு படாத பாடு படுத்துறீங்க. போன போன ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சியில இருந்தீங்க. கரண்ட் கட்டை போட்டு மக்களை பூரா சாகடிச்சீங்க. இன்னைக்கு கரண்ட் பில்லை உயர்த்தி மக்களை பூரா சாகடிக்கிறீங்க. இது ஒண்ணுதான் உங்க ஆட்சியில வந்து நீங்க பண்ண சாதனை. இதைத்தான் நீங்க பெருமையா போய் எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிறணும். மற்றபடி சாதனை எல்லாம் நீங்க எதையுமே வந்து வெளியே சொல்லவே முடியாது. ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு எவ்வளவு நிலைமையில வறுமையில இருக்கான்னு பாருங்க. மின் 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 தடை வேர்க்கல, மின் கட்டணமே வேர்க்குது மக்களுக்கு. அந்த மாதிரி ஒரு ஆட்சியை தான் வந்து இன்னைக்கு நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து ரேஷன் கடையில பாருங்க, ரேஷன் கடையில வந்து பொருட்கள் கிடைக்குதா? எங்க தலைவர் ஒரு காலத்துல சொன்னாரு, ரேஷன் பொருள் வீடு தேடி வரும்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்தாரு. சாத்தியமே இல்லை, அதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை அப்படி.
பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி வந்து பீகார் அரசுக்காக ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் இந்த தமிழக அரசுக்காக வந்து ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவே இல்லை. அந்த பட்ஜெட்டு வந்த சமயமே நம்முடைய பொதுச் செயலாளர் அந்நியர் அவர்கள் முதல் எடுத்த உடனே அறிக்கை வெளியிட்டாங்க. இந்த பட்ஜெட் வந்து கண்ணீரும் கவலையுமா இருக்க பட்ஜெட், ஒரு கண்ணுக்கு வெண் பாலும் ஒரு கண்ணுக்கு வந்து சுண்ணாம்பு வச்சிருக்காங்க அப்படின்னு அந்நியர் எடுத்த உடனே ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சாங்க. இந்த மத்திய அரசுடைய பட்ஜெட் வந்து நம்முடைய தமிழக மக்களுக்கு முழுக்க முழுக்க ஏமாற்ற முடியாத பட்ஜெட்டாக அமைஞ்சிருக்கு. இதை வந்து நாங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.